ஆத்மா நமஸ்தே. இன்னைக்கு ஆகஸ்ட் 15. ஆகஸ்ட் 15 அப்படின்னாலுமே எல்லாருக்கும் நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது வந்துட்டு சுதந்திர தினம், independence day. So all pranic ஹீலர்ஸ்க்கும் மைண்டில் வர்றது வந்துட்டு மாஸ்டரோட பிறந்த நாள். ஸோ மாஸ்டரோட பிறந்த நாளும் இண்டிபெண்டன்ஸ் டே சுதந்திர தினமும் சேர்ந்து வரும்போது ரொம்ப விசேஷமாகவும் இருக்குது, நமக்கு மறக்க முடியாத நாளாகவும் இருக்குது. இதில் நம்ம அண்ணா நகரில் இருக்க பிராணிக் ஹீலிங் ஹோமில் ஸோ மாஸ்டரோட பர்த்டே வந்துட்டு நம்ம செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது இதில் நம்ம ஹீலர்ஸ் எல்லாரும் ஒரு சின்ன பஜன்ஸ் சாங்ஸ் எல்லாம் வந்து பாடியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம்.
Atma Namaste. I think because everything is taught by him. However I'm conducting my life, I know how chaotic it was before I met Master Choa. And after meeting Master Choa, how much in control everything has come. So I'm so grateful because I'm sure you all are also. But let's at this point just think of him and say thank you. And then we will start the session. I'm not going to talk today. I'm not going to <laughs> take up your time, but I just want to thank him. All of us together. Close your eyes. Be aware of the tip of your nose.
Krishna Bhajo Krishna Bhajo Murali Gopala Bhajo Krishna Bhajo Krishna Bhajo Murali Gopala Bhajo Giridhari Shyam Bhajo Radhe Govinda Bhajo Giridhari Shyam Bhajo Radhe Govinda Bhajo Madhuvan Sanchari Shyam Gopal Bhajo Madhuvan Sanchari Shyam Gopal Bhajo Krishna Bhajo Krishna Bhajo Murali Gopal Bhajo Krishna Bhajo Krishna Bhajo Murali Gopal Bhajo. Thank you.
சித்தி விநாயகனே சரணம். தத்துவ ஞானியர் போற்றும் தயாளனே சித்தி விநாயகனே சரணம். நித்தமும் முன் புகழ் பாடி புகழ்ந்திட, நித்தமும் முன் புகழ் பாடி புகழ்ந்திட மெத்தனே அருள்வாய் மேதினியோர் புகழ், மெத்தனே அருள்வாய் மேதினியோர் புகழ் சித்தி விநாயகனே சரணம். தத்துவ ஞானியர் போற்றும் தயாளனே சித்தி விநாயகனே சரணம். அறிவும் பொருளும் நல்லாற்றலும் மற்றும் திறனும் தந்தனை காத்திடுவாய். அறிவும் பொருளும் நல்லாற்றலும் மற்றும் திறனும் தந்தனை காத்திடுவாய். கருணை கடலே கஜமுகனே, கருணை கடலே கஜமுகனே, இது தருணமே சரி என்று சரணம் அடைந்தேன் சித்தி விநாயகனே சரணம். தத்துவ ஞானிய போற்றும் தயாளனே சித்தி விநாயகனே சரணம். Thank you.
எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஸோ அமைதியான முறையில் எல்லாரும் மெடிடேஷன் பண்ணியிருக்காங்க. ஆல் ஹீலர்ஸ் வந்துட்டு அழகாக வந்து பஜன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு குட்டி பாப்பா அழகாக பஜன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்துட்டு நம்ம கிளாஸும் படிச்சுக்கலாம். tamil, ஹிந்தி, இங்கிலீஷ் இது மாதிரி லாங்குவேஜ்லேயும் வந்துட்டு இங்கே வந்து கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்மளோட உடம்புல இருக்கிற ப்ராப்ளத்துக்கும் நம்மளோட relationship, education, business, so prosperity இது மாதிரி விஷயத்துக்கும் வந்துட்டு இங்கே ஹீலிங் தெரப்பி கொடுக்குறாங்க. ஸோ நீங்களும் வந்துட்டு இங்கே ஹீலிங்காக எடுத்துகிட்டு உடம்பும் நம்ம நல்லா வச்சுக்கலாம், நம்மளோட ப்ராஸ்பரிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ அண்ணா நகரில் இருக்க பிராணிக் ஹீலிங் ஹோமுக்கு கண்டிப்பாக வாங்க. இந்த அட்ரஸ் வந்துட்டு இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு கால் பண்ணிவிட்டு வாங்க. Thank you so much. Happy Independence Day. Jai Hind.